வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாரதியும், தமிழுக்கு அமுதென்று பேர் என்று பாரதிதாசனும் தமிழை புகழ்ந்து பாடியுள்ளனர். தமிழ் மிகவும் பழமையான மொழி. அதுபோக உலகிலுள்ள பல மொழிகளுக்கெல்லாம் தமிழ் தாய்மொழியாகவே விளங்குகிறது. இன்று தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தமிழை பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் தெரியும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். தொலைக்காட்சியிலே செய்தி சேனல்ல வாசிக்கிறவங்க கூட இள்ளு இள்ளு இதெல்லாம் எவ்வளவு பாடுபடுத்துகிறாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தானே. நாம் அன்றாட பேச்சு தமிழில் கூட நிறைய ஆங்கில சொற்களை கலந்து தான் பேசுகிறோம். டிவி, செல், ஆட்டோ, ஃப்ரிட்ஜ் இந்த மாதிரி காமனாகவே அனைத்து சொற்களையும் நம்ம க ஆங்கில சொற்களையும் கலந்து தான் பேசுகிறோம். இன்னும் சில பேர் வேறு சில அவங்க தாய்மொழி உள்ளது இல்லை பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளில் உள்ள சொற்களை கூட கலந்து தான் பேசுகிறாங்க தமிழோட. செல்ஃபோனில் மெசேஜ் பண்ணும்போது கூட வாட்ஸ்அப்பில் தமிழ் மொழியை ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பக்கூடிய மேதாவிகளும் நம்ம நம்மிடையே இருக்க தான் செய்கிறாங்க. இதெல்லாம் ஏன்பா சொல்கிற, இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அப்படிங்கிறீங்களா? இந்த பதிவோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மால் முடிஞ்சது எவ்வளவு மொழிகள் உண்டோ அவ்வளவு மொழிகளையும் கற்கணும். இன்றைக்கி படிப்புக்காகவும் சரி, வேலைக்காகவும் சரி, நம்ம அண்டை மாநிலங்களுக்கோ இல்லை பல்வேறு நாடுகளுக்கோ செல்ல வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலையில இருக்கோம். அப்படி நம்ம மற்ற ஊர்களுக்கு நகர்ந்து நம்ம படிப்புக்கோ வேலைக்கோ போகும்போது நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கவும் அறிவை பெருக்கிக்கவும் நம்ம நாம் முன்னேறி நம்ம குடும்பத்தையும் முன்னேற்றணுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்க போகிற போது நம்ம பல மொழிகள் கற்று இருந்தால் தானே அது நமக்கு உபயோகமாக இருக்கும். வெறும் தமிழ் மொழியே போதும், இருமொழி கொள்கை போதும், தமிழும் ஆங்கிலமும் போதும் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி நம்ம வந்து பல்வேறு ஊர்களில் நம்ம சமாளிக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் சமீபத்தில் லண்டன் போயிருந்தேன். அங்கே ஹிந்தி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச கொஞ்சம் ஹிந்தியை வச்சு மேனேஜ் பண்ணும்போது நமக்கும் ஈஸியாக இருக்குது. இந்த வீடியோவை கூட நான் பெங்களூரில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆந்திரா தெலுங்கானாவில் போயிருந்தேன், ஹைதராபாத்துக்கு. அங்கெல்லாம் கூட நமக்கு தெலுங்கும் கொஞ்சம் கன்னடம் இது தெரியறதுனால நமக்கு அங்கே உள்ள மக்களோட பழகிறதுக்கும் நம்ம தேவைகள் காரியங்களை நிறைவேற்றிக்கிறதுக்கும் அவங்க கூட சகஜமாக பேசும்போது நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, அவங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது, நமக்கு வேலையும் சுலபமாக முடியுது. தமிழ் தாய்மொழி ரொம்ப வசதி தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக பிற மொழிகளையும் நம்ம வந்து கண்டிப்பாக கற்கணும். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயினும் கற்கை நன்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகையினால பிற மொழிகளையும் கற்போம். பிற மொழிகளை கற்கிறதுனால தமிழ் மொழிக்கு வந்து அது ஒரு பலம் சேர்க்கும். நமக்கு வந்து அறிவு ஆற்றல் பெருகும். நமக்கு வந்து தமிழ் மொழியில் வந்து உள்ளதெல்லாம் மேற்கொண்டு படிக்கணுன்ற ஒரு ஆர்வங்கள் ஏற்படும். இது தமிழுக்கு பலம் சேர்க்குமே தவிர எக்காரணம் கொண்டு வந்து தமிழ் கெட்டு போகாது, தமிழ் கலாச்சாரம் கெட்டு போகாது. ஆகையினால எவ்வளவு பாஷை முடியுமோ அவ்வளவு பாஷைகள், அவ்வளவு மொழிகளை நம்ம கற்கணும். நம்ம நாமளும் கற்போம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி பல்மொழிகள் கற்று தேர்ந்து அவங்க வாழ்க்கையில் சிறந்து வழங்குறதுக்கு நம்ம உதவுவோம். இந்த வீடியோவோட நோக்கமே இதுதான். கைண்ட்லி சப்ஸ்கிரைப் வானமே எல்லை யூடியூப் சேனல். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைத்து பேருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.